நம்ம பிடிச்சிட்டு வந்த சிப்பியை நல்லா மண் போகிற அளவுக்கு அலசி எடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு, பாத்திரம் ஹீட் ஆன பின்னாடி நம்ம அலசின சிப்பியை அதில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து அப்படியே மூடி வச்சிடணும். இப்போ பாருங்கள், நம்ம சிப்பியில் கொட்டிட்டோமா, அப்படியே மூடி வச்சிட வேண்டியதை. அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோம்னு சொன்னால் சிப்பி வந்து இரண்டாக பிளந்துரும். பாருங்கள், இந்த மாதிரி சதை தெரியுதா? முத்து இந்த சதையை எடுத்து நம்ம இப்போ சமைப்போம். இதை நல்லா சதையை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணணும். அப்போ தான் அதில் உள்ள மண்ணெல்லாம் போகும். மண்ணாக இருக்கேன் நறு நறுன்னு இருந்தால் சமை சாப்பிட முடியாது. சமைச்சு நல்லா வந்து நாலஞ்சு டைம் வந்து நல்லா கழுவி சமைச்சிருவோம். ஹலோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம சிப்பி முட்டை மாஸ் செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். நாலு பல்லாரி நறுக்கியது, ஒரு தக்காளி, கருவேப்பிலை, மூணு முட்டை எடுத்துக்கிறோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய், நம்ம கருவேப்பிலை, பட்டை மிளகா, பல்லாரி நறுக்கிய பல்லாரி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கிடுவோம். பொன்னிறமாக வதக்கணும். வதக்கின பின்னாடி நறுக்கின தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். கூட ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா சேர்த்து வதக்கி எடுத்துக்கிடுவோம். நம்ம கழுவி வச்சுருக்க அந்த கடல் சிப்பியை சேர்த்துருவோம். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க கடல் சிப்பியை சேர்த்துக்கிடுவோம். சிப்பியை சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். முட்டையை அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிற வேண்டியதான். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்ச பின்னாடி பார்த்தோம்னு சொன்னால் நல்லா தண்ணிலாம் வற்றிட்டு நல்லா பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ சாப்பிடலாம். இப்போ சிப்பி முட்டை மாசு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததை வச்சு அடுத்து ஒரு ரெசிபி போடுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் அடுத்து பார்க்கலாம். ரெடியான பொடி மாசை என் பையன், என் பொண்ணு, நான் மூணு பேரும் சாப்பிட்டோம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நமக்கு ஒரு நிமிஷம். என்னம்மா நல்லா இருக்க? நல்லா இருக்கு.
பாப்பா சூப்பர்.
ம்.
வேணுமா? என் பொண்ணு இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை சிப்பி சாப்பிட்றாப்புல. ரொம்ப பிடிச்சி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி தனியாகவும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா பாருங்கள் கைஸ்.